ஹலோ மக்களே, பிக்பாஸ் சீசன் எயிட்ல சம்சாரம் அது மின்சாரம் படத்துல விசு வீட்டு நடுவுல கோடு ஒன்று போட்டு பிரிச்சு விட்ட மாதிரி பிக்பாஸ் வீட்டில் நடுவுல கோடு ஒன்று போட்டு விட்டாங்க. கோட்டுக்கு ஒரு சைடு பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒரு சிங்கிள் பெட், பெரிய பாத்ரூம்னு பெரிய ரூமு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நாலு பெட்டு தான். அதில் ரெண்டு மூணு பேர் ஷேர் பண்ணிக்கணும். பாத்ரூமும் சின்னது. அதோடு இல்லாமல் கிச்சன், வெசல் வாஷிங் எல்லாமே அங்கே தான். போன பிக்பாஸ் சீசன் செவனில் small Bigg Boss, big Bigg பாஸ்ன்னு பிரித்து விட்ட மாதிரி இந்த சீசனில் மென் வேர்சஸ் உமனை பிரித்து விட்டாங்க. பாய்ஸ் கேர்ள்ஸ் ரெண்டு பேருமே பெரிய ரூமுக்கு அடிச்சிக்க பிக்பாஸ் கடைசியில் ஏதாவது ஒன்று சூஸ் பண்ணுங்க, இல்லைன்னா எல்லாருமே வெளியே தான் படுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாரு. கடைசியில் பாய்ஸ் எல்லாம் சேர்ந்து ஒரு முடிவு பண்ணி பெரிய ரூமை கேர்ள்ஸுக்கு விட்டு கொடுத்துட்டாங்க. ஆனால் அதுக்கு ஒரு டிமாண்ட் பண்ணாங்க. அது என்ன டிமாண்டுனா, ஏதாவது ஒரு வாரத்தில் நாமினேஷன் வரும்போது பாய்ஸ் யாரையுமே கேர்ள்ஸ் நாமினேஷன் பண்ணக்கூடாது. இதுக்கு கேர்ள்ஸும் ஒத்துக்க வீடு ரெண்டா பிரிஞ்சாச்சு. ஒரு சைடு பாய்ஸ், ஒரு சைடு கேர்ள்ஸ். கடைசியில் வந்த தாஷிகாவும் ஜாக்லினை பார்த்தீங்கன்னா இதுக்கு ஒத்துக்கவே இல்லை. பாய்ஸ் ஏதோ ட்ரிக் பண்ணுறாங்க, பிளான் பண்ணுறாங்கன்னு ஜாக்லின் கடைசி வரைக்கும் ஒத்துக்கவே இல்லை. நான் பெட்ரூமில் படுக்கல சாமி, நான் ஹால்லே படுக்கிறேன், இதில் ஏதோ ட்ரிக் இருக்குது, பிளான் பண்ணுறாங்க பாய்ஸ்ன்னு ஜாக்லின் பிடிவாதமாக முரண்டு பிடிச்சாங்க. கடைசியில் போகிற போக்கில் விஜய் சேதுபதி சார் ஒரு குண்டு ஒன்று போட்டு போனார். அது என்னன்னா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் நாமினேஷன் ஒன்று இருக்குன்னு. அந்த குண்டு எப்படி வெடிக்குதுன்னு நாளைக்கு டுவெண்ட்டி ஃபோர் பை செவனில் பார்த்துட்டு உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம் மக்களே, பாய்.